அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to my channel Madina Designer. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த மாதிரி சாரியில் கொடுத்துருக்க ப்ளவுஸுக்கு ஸ்லீவ் வந்து அவங்களே கொடுத்துருக்காங்க ஸ்டோன் ஒர்க் வச்சு. இப்போ இதை எப்படி நம்ம ஸ்டிச் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏன்னா அவங்க கொடுத்துருக்கிறது சிம்பிளாக இவ்வளோ தான் அப்படின்ட்டு கொடுத்துட்டாங்க ஒரு டிசைனை. அதை வந்து நம்ம கஸ்டமரோட கை அளவுக்கு எப்படி தைக்க போகிறோம் அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் லைனிங்கில் ஸ்லீவ் வந்து கரெக்டான அளவுக்கு கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ அதை வச்சு காட்டுறேன், அதில் எவ்வளோ கம்மியாக இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் நம்ம எப்படி தைக்கிறோம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்த்தோன்னா, ஃபஸ்ட்டு அந்த ஸ்லீவோட மெட்டீரியல் இருக்குல்ல, நம்ம அதை எடுத்துப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா அதை வந்து நம்ம சென்டர் பண்ணி அந்த ஒர்க்கு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ரெண்டு ஒர்க்கையும் ஒன்றோடு ஒன்று வச்சு இப்போது அந்த ஸ்லீவை நம்ம ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கணும். அந்த சென்டரில் என்ன இது நான் போட்டிருக்கேன்ல, அது போல் நீங்கள் அந்த ஒர்க்கோட ஒர்க்கை அரேஞ்ச் பண்ணி அதுக்கப்புறம் அந்த சென்டரில் இப்போ நம்ம வந்து அதை கட் பண்ணி எடுத்துக்கணும். இது பார்த்திங்கன்னா ஒன் சைடில் வந்து நமக்கு கிளாத் எக்ஸ்ட்ரா இருக்குது, இன்னொரு சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ண மெட்டீரியலை தனித்தனியாக எடுத்துக்கணும். ரெண்டு ஸ்லீவுக்கான மெட்டீரியலை நம்ம ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ ஒரு ஸ்லீவுக்கானதை மட்டும் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துக்கணும். அதை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு அவங்க ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்கல்ல, அந்த ஒர்க் மட்டும் எவ்வளோ இன்ச்சஸ் இருக்குதுன்னு பார்த்து அதை வந்து நம்ம சென்டர் பண்ணணும். அந்த சென்டரில் ஒரு மார்க் பண்ணணும், ஓகேங்களா? அந்த சென்டரில் நம்ம ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆல்ரெடி நம்ம லைனிங்கில் ஸ்லீவ் கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ஸ்லீவை எடுத்துக்கோங்க. அந்த சென்டரில் வச்சு பார்த்தீங்கன்னா நமக்கு எவ்வளோ மெட்டீரியல் வந்து குறையுது அப்படின்றது வந்து நமக்கு தெரியும். இப்போ நம்ம சென்டர் பண்ணி பார்த்தோன்னா ஒன் சைடு வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சஸும் ஒன் சைடு வந்து ஒரு 2 இன்ச்சஸ்க்கு மேலேயும் கம்மியாக இருக்குது. அந்த ஹாஃப் இன்ச்சஸ் கம்மியாக வருதுல்ல, அது வந்து ப்ராப்ளம் இல்லை, நமக்கு வந்து அது ஸ்டிச்சஸ் போடும், உள்ள துணி வரும்ல, அதில் போயிடும். இப்போ 2 இன்ச்சஸ்க்கு குறையுது இல்லை, அங்கே தான் நம்ம ஜாயின் போடணும். இப்போ எவ்வளோ குறையுதோ அதை விட ஒரு அரை இன்ச்சு, அதாவது 4 பக்கமும் ஜாயின் போடுவோம்ல, 4 பக்கமும் ஒரு ஹாஃப் இன்ச்சு வந்து எக்ஸஸாக எடுத்துக்கணும். லைனிங்கை விட எக்ஸஸாக 4 சைடும் சுற்றி அரை இன்ச் வர மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இப்போ அதை நம்ம ஜாயின் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இப்போது நம்ம எப்பயுமே ஜாயின் போடுறது வந்து ரைட் சைடில் ரைட் சைடு வச்சு ஜாயின் போடுவோம். இது வந்து அப்படி போடக்கூடாது. ஃபஸ்ட்டு நம்ம wrong side to wrong side வச்சு ஒரு தையல் போட்டுட்டு இப்போது அதை நம்ம 1/4 இன்ச்சஸ்க்கு மேலே எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை கட் பண்ணிவிட்டு இப்போ அதுக்கு மேலே நம்ம ஒரு படிமான தையல் போட்டு எடுத்துக்கணும். இப்போ நம்ம படிமான தையல் போட்டுட்டு நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து அதை நம்ம ரைட் சைடோட ரைட் பிடிச்சி பேக் சைடில் ஸ்டிச்சஸ் வர மாதிரி 1/4 இன்ச்சஸ்க்கு ஒரு ஸ்டிச்சஸ் போடணும்.
இப்போ வந்து நம்ம ஜாயின் போட்டோம்ல, அது வந்து இன்விசிபிளாக நம்மளுக்கு உள்ளார போயிடும். ரைட் சைடுக்கு ரைட் சைடு வந்து நம்ம ஜாயின் பண்ணது வந்து தெரியாது. இப்போ நீங்கள் ராங் சைடில் ஒரு கால் இன்ச்சஸ்க்கு ஸ்டிச்சஸ் போட்டு எடுத்துக்கணும். அந்த கால் இன்ச்சஸ்க்கு ஸ்டிச்சஸ் போட்டு முடிச்சுட்டு திரும்ப ரெண்டு கிளாத்தையும் நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டிச்சஸ் போட்டோம்ல, அதுக்கு மேலேயே படிமான தையல் போடணும். அதாவது ஜாயின் பண்ண இடத்துல ஒரு படிமான தையலும், அந்த கால் இன்ச்சஸ் வருதுல்ல அங்கே வந்து ஒரு ரெண்டாவது தையலும் போட்டு நம்ம இதை வந்து அட்டாச் பண்ணி எடுத்துக்கிட்டோம். எதுக்கு நம்ம இத்தனை வாட்டி அதை ஜாயின் பண்ணி தையல் போடுறோம் அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி மெட்டீரியலில் நம்ம ஜாயின் போடும் போது இப்போ அவங்க குண்டாக இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இந்த மாதிரி மெட்டீரியல் வந்து அவங்க ப்ளவுஸ் போடும் போதே கையை விட்டு பிரிஞ்சு வந்துடும். அதாவது ஜாயின் பண்ண இடம் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். அந்த மாதிரி வராமல் இருக்கிறதுக்காக தான் இதை வந்து இந்த மாதிரி மெத்தடில் நான் ஜாயின் பண்ணி அதுக்கு இத்தனை தையல் போட்டிருக்கேன். இப்போ நம்ம அந்த ஜாயின் போட்டு முடிச்சுட்டு நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்க ஸ்லீவ் இருக்குல்ல லைனிங்கில், அதை எடுத்துக்கணும். அதை எடுத்து இப்போது நம்ம அந்த டிசைனில் சென்டர் மார்க் பண்ணோம்ல, அந்த சென்டரும் லைனிங் ஸ்லீவோட சென்டரையும் ஒன்றா வச்சுட்டு பாட்டமில் இப்போ கீழே வந்து ஒரு ஹாஃப் இன்ச்சஸ்க்கு நம்ம ஸ்டிச்சஸ் போட்டு ஃபஸ்ட்டு மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங்கையும் நம்ம ஒன்றா அட்டாச் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம ஹாஃப் இன்ச்சஸ்க்கு தையல் போட்டு முடிச்சுட்டு இப்போது மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங்கையும் ஓப்பன் பண்ணிவிட்டு இப்போது லைனிங்க்கு மேலே நம்ம ஒரு படிமான தையல் போடணும். படிமான தையல் போட்டு முடிச்சுட்டு இப்போ நம்ம லைனிங்கை வந்து திருப்பிக்கணும். அதாவது ஸ்லீவோட ரைட் சைடுக்கு பேக்கில் வர மாதிரி லைனிங்கை திருப்பிட்டு இப்போ நம்ம படிமான தையல் போட்டோம்ல, இப்போ அதே இடத்துல லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் ஒன்றா சேர்க்குற மாதிரி ஒரு எட்ஜஸில் ஒரு எட்ஜ் தையல் போட்டுக்கணும். எட்ஜ் தையல் போட்டுட்டு அப்படியே நம்ம லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் அட்டாச் பண்ணுற மாதிரி நம்ம லைனிங் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல ஸ்லீவ் அளவுக்கு, அந்த ஸ்லீவ் ஷேப்லேயே வந்து நம்ம சுற்றி தையல் போட்டுக்கிட்டே வரணும்.
ஸ்லீவ் அளவுக்கு நம்ம மெயின் ஃபேப்ரிக்கும் லைனிங்கையும் ஃபுல்லாக அட்டாச் பண்ணிவிட்டு எண்டு வரைக்கும் வந்துட்டு இப்போ அந்த எண்டுலேருந்து நம்ம நிறுத்தாமல் நம்ம ஆல்ரெடி எட்ஜி தையல் ஒன்று போட்டோம்ல, அதுக்கு கால் இன்ச்சுக்கு ரெண்டாவதாக இன்னொரு தையல் போட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கணும். நம்ம ஃபஸ்ட்டு எப்படி எட்ஜி தையல் ஸ்டார்ட் பண்ணோமோ அதே இடத்துல வந்து சுற்றி நம்ம ஃபுல்லாக தையல் போட்டு அப்படியே முடித்து எடுத்துக்கணும். இப்போ தையல் போட்டு முடிச்சுட்டு லைனிங்க்கு போக மீதி இருக்கிற எக்ஸஸாக இருக்கிற கிளாத்தை நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துடணும். இப்போது ஸ்லீவ் பாட்டம் வந்து நான் எப்பயுமே நார்மலாக தைக்கிற மாதிரி தைச்சிருக்கேன். ஏன்னா இதில் ஸ்லீவ் வந்து லென்த்து வேணும், கொஞ்சம் துணி பத்தலை அப்படின்றதுனால நான் நார்மலாக தைக்கிற மாதிரி தைச்சிருக்கேன். இதை இன்னொரு மெத்தட்லேயும் தைக்கலாம். அது எப்படின்னா, இப்போது அந்த ஒர்க்கு கொடுத்துருக்காங்களே ஸ்டோன் ஒர்க்கு, அதில் வந்து ஸ்கேலப் டிசைன் இருக்குல்ல, நீங்கள் அந்த ஷேப்புக்கே லைனிங் மேலே ஸ்டிச்சஸ் போட்டு அந்த ஸ்கேலப் ஷேப்புக்கே கூட நீங்கள் ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம்.
எக்ஸஸான கிளாத்லாம் கட் பண்ணி முடிச்சிட்டோன்னா நமக்கு வந்து ஸ்லீவ் ரெடி ஆகிடும். நம்ம இதே போல் இன்னொரு ஸ்லீவையும் அட்டாச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ப்ளவுஸில் சேர்த்து அட்டாச் பண்ணிக்கணும். Thanks for watching this video. Thank you friends.